சாப்பிட்றீங்களா சாப்பிட்றீங்களா எடுத்துக்குங்க போயிட்டு வாங்க சிக்காபுரம் நெகல் கொடை ஒரு பெரியூருக்கு என்னால் முடிந்தவரை ஒரு உணவு கொடுக்குறேன் பெரிய வர சாப்பிடுங்க சாப்பிட்டு அடுத்து தூங்குங்க போயிட்டு வரேன் சாப்பிடுங்க பொறிக்கச்சா சரி போயிட்டு போங்க பார்த்து போங்க எங்க போய்ட்டு வரீங்க எங்க போய் வரீங்க சாப்பிட்டீங்களா ஆ அந்தாங்க சாப்பிட்டீங்களா நீ சாப்பிட்றீங்களா சரி பார்த்து உஷாராக போயிட்டு வாங்க சரிபுரம் நெகல் கூடை தாங்க சாப்பாடு இத்தனை நாள் எங்கே போனீங்க இத்தனை நாளா இத்தனை நாளாக எங்கே போனீங்க நல்லா இருக்கீங்களா சாப்பிடுங்க சாப்பிடுங்கம்மா

சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களா என்ன கையில் கையில் சரி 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 பார்த்து உசாராக போங்க அடிக்கிற வெயில் த தையல் துணி போடுங்க சாப்பிட வாங்கிக்கிங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு ஓரமாக போங்க சரி வாங்க தேவப்பாண்டலம் ரெண்டா பஸ் ஸ்டாண்டு ஆலமரம் இந்த பேர் இந்த பீடி குடிக்கிறீங்களா இது சாப்பிடுங்க வர கொடுங்க இவர் மனநிலை பாதிக்கப்பட்டவர் இவரால் முடி அவரால் முடிஞ்சது ஒரு பிஸ்கெட் வாங்கிருக்கேன் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் வாங்கி கொடுங்கள் இவருக்கு சட்டை இல்லை அநியம கைதியும் இல்லை இவருக்கு சட்டை முடிஞ்சால் சட்டை வாங்கி கொடுங்க இவர் முடி வெட்டுறதுக்கு இவருக்கு ஒரு கத்துக்குள்ளே வாங்கி கொடுங்க இப்போ பாருங்கள் பாருங்கள் உடம்பு பாருங்கள் உடம்புலாம் தான் இருந்தாங்க அவங்க போயிட்டாங்க என்ன பண்ணுறீங்கம்மா சாப்பிட்டீங்களா சாப்பிட்றீங்களா சரி கொடுங்க சரி வாங்கிக்கோங்க காசு இல்லம்மா சாப்பிட்றதாங்க நீ சாப்பிட்டு பத்திரமா வீட்டுக்கு ஓரமாக போங்க ஒரு சரி வர வேற எங்க போறீங்க எங்க போறீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடு தரு சாப்பிட்றீங்களா ாங்க சட்டி சம்பாதி சாப்பிடுங்க பாத்து வர போக